Chennai மயிலாப்பூரில் உள்ள திருவள்ளுவர் கோயிலை பதினைந்து புள்ளி ஐந்து நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கருங்கல்லினால் புனரமைக்கும் பணி தொடங்கப்பட்டிருக்கின்றது. இதை தொடங்கி வைத்திருக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சாமுவேல் எபினேசர் இணைந்திருக்கிறார். சாமுவேல் எபினேசர், இந்த நிகழ்வு குறித்தும் திருவள்ளுவர் கோயில் புனரமைப்பு பணி குறித்தும் முழுமையான விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
மோகன், இன்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சென்னை தலைமை செயலக அலுவலகத்திலிருந்து காணொலி காட்சி வாயிலாக ரூபாய் பதினைந்து புள்ளி ஐம்பத்தி நான்கு கோடி கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இன்று சென்னை மயிலாப்பூரில் அமைந்திருக்கக்கூடிய அருள்மிகு திருவள்ளுவர் திருக்கோவிலை கருங்கற்களால் புனரமைக்கும் பணிக்கான அதாவது பணிகளை இன்று காணொலி காட்சி வாயிலாக இன்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னை தலைமை செயலகத்திலிருந்து திறந்து வைக்கிறார். உடன் அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள்.
நமது செய்தியாளர் சாமுவேல் எபினேசரின் தொலைபேசி இணைப்பில் சிறு தடங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. சென்னையில் திருவள்ளுவர் கோயிலை புனரமைக்கும் பணியை தொடங்கி வைத்திருக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கருங்கல்லினால் மயிலாப்பூரில் உள்ள திருவள்ளுவர் கோயிலை புனரமைக்கும் பணி தொடங்கப்பட்டிருக்கின்றது.